அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு வழங்குவதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அறிவித்துள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
விளடிவோஸ்டாக்கில் உள்ள கிழக்கு பொருளாதார மன்றத்தில் கருத்துரைக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள நிலையில் பிரதான வேட்பாளராக குடியரசுக் கட்சியின் சார்பில் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பும் ஜனநாயக கட்சியின் சார்பில் தற்போதைய துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸும் போட்டியிடுகின்றனர்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
இந்நிலையில் கமலா ஹாரிஸுக்கான ஆதரவு தொடர்ந்தும் வலுப்பெற்று வருகிறது. புட்டின் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு வழங்குவதற்கு ஜோ பைடனே காரணம் என தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த புட்டின், அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ஜோ பைடன் தான் எங்களது விருப்பமான வேட்பாளராக இருந்தார். ஆனால் ஜோ பைடன் போட்டியிலிருந்து விலகி கமலா ஹாரிஸை ஆதரித்தார். ஆகவே நாங்களும் கமலா ஹாரிஸை ஆதரிக்கின்றோம். கமலா ஹாரிஸின் சிரிப்பு தனித்துவமாக உள்ளது. அந்த சிரிப்பே அனைத்தும் கட்டுப்பாட்டில் உள்ளது என்ற உணர்வை தருகிறது. முன்பு ஜனாதிபதியாக இருந்த ட்ரம்ப் ரஷ்யாவிற்கு எதிராக பல கட்டுப்பாடுகளையும் தடைகளையும் விதித்திருந்தார். கமலா ஹாரிஸ் அவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட மாட்டார் என நம்புகின்றேன். எவ்வாறாயினும் இறுதியில் யார் வெற்றி பெறப் போகின்றார்கள் என்பதை அமெரிக்க மக்கள்தான் முடிவு செய்வார்கள் என தெரிவித்துள்ளார். இரண்டு தசாப்தங்களாக இன நல்லிணக்க பிரச்சினைகள் இடம்பெற்று வரும் நிலையில் நியூசிலாந்தின் புதிய மவோரி ராணி நேற்றைய தினம் மகுடம் சூட்டியுள்ளார். அந்த வகையில் இருபத்தேழு வயதான மவோரி ராணியின் தெரிவு அந்நாட்டு பழங்குடி சமூகத்தின் மாற்றத்தின் அடையாளமாக வரவேற்கப்பட்டது. நியூசிலாந்தின் நார்த் தீவில் நடந்த குறித்த பட்டாபிஷேக நிகழ்வில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டுள்ளனர். இவர் கடந்த வாரம் உயிரிழந்த மன்னர் துகைதியாவின் ஒரே மகள் ஆவார் என்பது குறிப்பிடத்தக்கது.